வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரோட அதிகபட்ச ஆசையே சந்தோஷமாக இருக்கிறது தான். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு செயல்களையுமே செய்கிறோம். நம்ம உண்ற உணவுலேருந்து நம்ம போகிற இடம், உடுத்துகிற உடை, நம்ம சந்திக்கிற மனிதர்கள் எல்லாருமே நமக்கு சந்தோஷத்தை தான் தரணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம நினைக்கிறபடி எப்போவுமே நடக்கிறதில்ல. சில விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுத்தா கூட நாம் சந்தோஷப்படணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு செய்கிற சில விஷயங்கள் கூட நமக்கு ஏமாற்றத்தை தருது. அதை நாம் எப்படி தவிர்க்கலான்னு பார்க்கலாம். ஒத்தது ஒத்தவற்றை ஈர்க்கும் ரகசியத்தின் மாபெரும் முதல் விதி இதுதான். நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பொருட்கள் இல்லைன்னா நபர்கள் நம்மை தேடி வரணும்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நடிக்கணும். நம்முடைய உணர்வுகளில் அந்த மகிழ்ச்சியை நாம் கொண்டு வரலாம். அப்படி வரும்போது அதே உணர்வுடைய மக்கள் நம்மை நோக்கி இழுக்கப்படுவார்கள். இதற்கான மைண்ட் செட்டை நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் விமர்சிக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் நம்ம ஒவ்வொன்றையும் பாராட்ட கற்றுக்கணும். பாராட்டுறதுனா வெறும் வாய் வார்த்தையால் இல்லை, நம்முடைய உணர்வுகளாலும் மனதாலும். இப்படியே ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கின்ற இல்லை பார்க்கின்ற எல்லா விஷயத்திலையும் உள்ள நல்லவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்ளும் ஒரு மனப்பாங்கை வளர்த்துக்கும் போது நம்ம நிஜமாகவே மகிழ்ச்சியாக வாழ்வோம். இதை முதல்ல பழகும்போது மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது கூட நடிப்பில்லாமல் உண்மையான ஒரு மகிழ்ச்சியாகவே மாறிவிடும். வாழ்க்கை வாழ்வதற்கு, கொண்டாடுவதற்கு, மகிழ்வதற்கு அனைவரும் மகிழ்ந்திருப்போம்.